வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. காலையில் பத்து நாள் வரைக்கும் நவமி திதியும் அதற்கு பிறகு தசமி திதியும் காணப்படுது. மதியம் அதாவது மாலை ஆறு ஐம்பத்தொன்று வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமும் அதற்கு பிறகு சதய நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் ஆறு பதினஞ்சு வரைக்கும் கண்ட நாம யோகமும் அதற்கு பிறகு விருத்தி நாம யோகமும் காணப்படுது. காலையில் பத்து நாலு வரைக்கும் கௌளவக்கரணமும் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரசைக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி ஏதாவது அவசியமும் முக்கியமான காரியங்கள் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதாக இருந்தால் நீங்கள் வந்து வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் நான் உங்களுக்கு நேற்று சொன்னது தான். நேற்று நவமி ஆரம்பிச்சிருச்சு, அந்த நவமி தொடருது. அடுத்து பார்த்தீங்கன்னா தசமி வருது. இப்போ நவமி தசமியை நான் எப்பயுமே உங்களுக்கு ஒதுக்க தான் சொல்லுவேன். நவமி தசமி அதில் வந்து சிதிசூன்யமாகும் அப்படின்னு சூனியம் சிதிசூன்யம்னு அப்படி நம்ம சொல்லுவோம். இருக்கிற ரெண்டுமே ஒரே விதமான பலன் தான். நவமியில் ராமர் பிறக்கிறாரு, தசமியில் தசரதன் பிறக்கிறாரு. ரெண்டு பேருக்குமான ஒரு பொதுவான விஷயம் என்னென்னா பித்ரு சோகம், பித்ரு சாபம் அது இருக்குது. எப்படின்னா இவர் கர்ம காரியங்கள், ராமருங்கிறது அப் தன்னுடைய தந்தை இறக்கும்போது காட்டில் இருக்கிறார். அப்போ அவருக்கு கர்ம காரியங்கள் செய்ய முடியலை. தந்தைக்கு பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருந்தது. இப்போ சன்னதியினுடைய தோஷங்களும் சாபங்களும் குலதெய்வம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் இருக்கிறனால நவமி தசமியை எப்பயும் ஒதுக்கிறீங்க. அதாவது விஜயதசமி அது வேற, அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு மா விரதங்களோடு சேர்ந்து வர சக்தியின் அம்சம் கொண்ட நாள். சிறப்பான நாள்களை விட இது வந்து சாதாரண திதிகளை பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ அதனால் தசமியை ஒதுக்கிறீங்க. இன்றைக்கு எந்த ஒரு நல்ல காரியம் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு நாம் சொல்லும்போது ஒவ்வொரு முறையுமே நான் கடந்த பத்து மாதங்கள் தொடர்ந்து உங்களோட இன்றைக்கி முப்பத்தோராம் தேதி அக்டோபர் மாதம் ஜனவரி ஒன்று முதல் நான் வந்து உங்களோட இணைஞ்சிருக்கிறேன் இந்த தொலைக்காட்சி வாயிலாக. நான் ஒரு ஆலோசகர், ஜோதிடம் மற்றும் வாஸ்து. அப்படி இருக்கும்போது நான் எப்பவுமே ஒவ்வொருத்தருக்குமே தெளிவாக சில விஷயங்களை விளங்க வைப்பேன். உதாரணமாக ஒரு வாஸ்து பார்க்க போனால் கூட ஒருத்தர் கேட்குறாரு, நான் இந்த இடத்துல இந்த ஒரு அமைப்பை அமைத்து கொள்ளவா அப்படின்னு. அதனுடைய நன்மை தீமைகளை மட்டும்தான் நான் விளக்குவேன். அமைங்க அமைக்க அமைக்காதீங்கன்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு சிந்திக்கிற அறிவு இருக்குது. இதில் தீமை அதிகமாக இருந்தால் அதை விட்டுவிடுங்கள், நன்மை அதிகமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படித்தான் என்னுடைய இது. அதனால தான் உங்களுக்கு நான் ஒவ்வொரு முறை வரும்போது நான் சொல்கிறது பொது பலன். அந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையோட தொடர்புபடுது, உங்களுக்கு இன்றைய நாளுக்கான வழிகாட்டுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா முதல்ல உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஜன்ன ஜாதகத்தை எடுத்து அதில் தெரிஞ்சுக்கணும். ஜன்ன ஜாதகத்தில் என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்மளில் நூற்றில் எண்பது சதவீதம் மேற்பட்டவர்கள், எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு சதவீதம் நான் சொல்லுவேன், லக்னம் என்றது என்னன்னு தெரியாது. முதல்ல லக்னம் தான் உயிர். அந்த உயிர் தான் வந்து உங்களை வழி நடத்துது. லக்ன பலன் தான் உங்களுக்கு சொல்லப்படுது. அப்போ லக்னம் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ராசியில் சந்திரன் இருப்பார், அவர் தாயினுடைய அம்சம். அதனால் உடல் மனம் சார்ந்த விஷயம். உயிர் என்பது வந்து லக்னம் சூரியனை சார்ந்த விஷயம், அது தந்தை உயிர் கொடுக்கிறது, தந்தை உயிர் சார்ந்த விஷயம். அப்போ ரெண்டும் சேரும் போது தான் ஒரு ம உடல் மனம் உயிர் இவ்வளவும் சேர்ந்தா தான் ஒரு மனிதன். அப்போ மன மனதை இதமாக வைக்க தெரிந்தவன் மனிதன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த மனிதனாக இருக்கணும்னா நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, முதல்ல லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்ன பலனையும் கேளுங்க, ராசி பலனையும் கேளுங்க, ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டாவது, உங்களுடைய மகா திசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது தசை. ஒரு மகா தசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும். இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது துல்லியமாக உங்களுக்கு வழிகாட்டும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்குறீங்க, அல்லது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. பாகப்பிரிவினைகள் இன்றைக்கு கூடாது. அடுத்து காதல் திருமணம். ஒன்று, காதல் வந்து திருமணமாக மாறுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இல்லை. திருமணத்துக்கு பின் ஏதோ ஒரு காதல் இருக்குன்னா அந்த காதலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடகு வைத்திருந்தால் அதை திருப்பலாம். நகையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்புறது, புதுதாக வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலுக்காக வேண்டி பயன்படுத்த போகிறீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியிடத்தில் அந்யோன்யங்கள் பெருகும். கல்வி, பாடசாலை கல்விகளில் உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொண்டு ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாந்து கேட்கிற நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், சொத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், பணத்திற்காக, வருமானத்திற்காக, தொழிலுக்காக வேண்டி, கல்விகள் இந்த முயற்சிகளில் ஒரு தடையோ தாமதமோ இன்று காட்டுது. இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை உங்களுக்கு காட்டும். அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு ம நல்ல நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அதில் முக்கியம் தாயும் கணவன் அல்லது மனைவி, இவங்க கிட்ட வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வார்த்தை இன்னைக்கு உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அதனால் கவனமாக தேவை. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், ஒரு சொத்தே இருக்குது, வாகனமே இருக்குது, ரிப்பேர் பண்ணியே ஆகணும், பழுது பார்த்தே ஆகணும். பொறுமை இன்றைக்கு இல்லை ஒரு நாளைக்கும் நாளைக்கும் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை இருக்கேன் அந்த ரைட், அதை ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு வரும். உங்கள் உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நிகழும். உங்களுக்கே நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கான வழிகளை அமைச்சுக்கொள்ளுங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புடன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்கள், தொழில் கல்வி சார்ந்த விஷயம் கடற்கந்து செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கையில் உள்ள இருப்பு சேமிப்பெல்லாம் தேவையில்லாமல் செலவழிப்படும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதமான இது தன்னை முன்னேற்றி கொள்ளணும். கல்வி, பணம், உறவுகள், நபர்கள், சொத்துக்கள், இப்படி எல்லாம் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக, அதாவது குறைச்சி கொள்வது நல்லது. இல்லைன்னா நீங்களே உங்களை குழப்பி பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆண் குழந்தை தொழிலில் விருத்தி, தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறது, தொழிலில் மின்னாளாக இருந்து வந்த தேவையற்ற ஒரு செலவு உங்களுக்கு குறைஞ்சி உங்களுக்கு நன்மை உருவாரு. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு காத்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கல்விகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நபர்கள் ரீதியாக, கல்வி ரீதியாக உங்கள் வாழ்க்கையை மாற்றது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய தந்தை, மூணாவது உங்களுடைய குழந்தை, முக்கியமாக ஆண் வாரிசு, இவங்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏதோ இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடையோ தாமதமோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த முடிவையும் அவசரம் மட்டும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போக பாருங்கள். உங்களால் தான் அந்த பிரச்சனை வர்றதுங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குதாரர்கள், இவங்க விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அமைதியும் பொறுமையும் முக்கியம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல், நீண்ட நாளாக கடன் கொடுக்க வாங்கல்ல வந்து சில இன்னல்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திச்சிருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத ரீதியாக அந்த மாற்றம் உங்களுக்கு அமையும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது புதிய பொறுப்பாக இருக்கலாம், அல்லது புதிய தொழிலாக இருக்கலாம். அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயில் நீண்ட நாளாக அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது முற்றாக அந்த நோயிலிருந்து வெளி வருவீங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களெல்லாம் இனங்கண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். ஏன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் இந்த கிரகங்கள் எல்லாம் மாறி அமையும் போது ஒரு தராசு மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை. சில நேரங்களில் எங்களுடைய நல்ல விஷயங்கள், நல்ல புண்ணியமான விஷயங்கள் அது வந்து பாரம் கூட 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 எங்களுடைய வாழ்க்கை உயர்வாக போய்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் எங்களுடைய பாவ விஷயங்கள் கூட கூட எங்கள் வாழ்க்கை கீழ் நோக்கி போய்கிட்டே இருக்கும். அப்போ சுற்றுவட்ட பார்வை மாதிரி தான், மேலேருந்து அப்படியே கீழே வருவீங்க, கீழேருந்து அப்படியே மேலே போவீங்க. இப்போ யாரால் நீங்கள் வந்து போற்றப்படுகிறீர்களோ அவர்களாலேயே தூற்றப்படுவீர்கள். ஒரு வாழ்க்கையில் உங்களை யாரெல்லாம் பாராட்டுறாங்களோ ஒரு நேரத்தில் அவங்களே தூற்றுவாங்க. அது நீங்கள் சரியாக தப்பாங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். அப்போ அது ஏன் தூற்றப்படுறீங்க? நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கை மட்டத்தில் உயர்வுலேருந்து தாழ்வுக்கும் தாழ்வுலேருந்து உயர்வுக்கும் எப்படி போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய கர்மா, உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் செய்த கர்மாவின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. நீங்கள் கொண்டு வந்த வளம், அதாவது எங்கள் தாய் தந்தையர்கள் எங்களுக்கு சேர்த்து வைக்கின்ற சொத்து, வீடு, காணி, வாகனம், கையில் இருக்கிற பணம், நகை இல்லவே இல்லை. சஞ்சீத கர்மா அப்படிங்கிற ஒரு மூட்டையை சேர்த்து வைக்கிறாங்க. அந்த மூட்டையை நீங்கள் சுமந்து தான் ஆகணும். அந்த சுமந்து அதை தான் தீர்க்கணும். அது வாழ்க்கையில் அனுபவித்து தீர்க்க வேண்டியது. அப்போ என்ன பண்ணுறது? இந்த சுமக்கிற சுமையை எங்களால் சுமக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு நிமிஷம் வரும். அப்படி வரும்போது தான் ஒரு ஆலோசனை பெறணும். ஒரு ஜோதிட கர்மா சார்ந்த ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஜோதிடர் நல்கி என்னுடைய கர்மா என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, ஓ பரிகாரத்தை செய்துட்டால் விதி மாறிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. விதியை மாற்ற படைத்தவன் அல்ல இந்த ஜோதிடர்களும் ஆலோசகர்களும். யார் அப்படின்னா விதியினுடைய வெளிப்பாட்டை மாற்றுறது. அது என்ன விதியினுடைய வெளிப்பாட்டு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாளை நான் உங்களுக்கு தெளிவாக விளங்க வைக்கிறேன். அதனால வாழ்க்கை சக்கரத்தினுடைய கர்ம பாதைகளை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.